ரத்தன் டாட்டா ஐயா தனது டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்திற்காக காரில் பயணம் செய்யத் தொடங்கினார். பயணத்தின் போது சிறிது தூரம் சென்ற பிறகு அவரது கார் திடீரென பழுதடைந்து விட்டது. உடனே ஓட்டுநர், சார், இதை கேரேஜுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கூறினார். அதற்கு டாடா ஐயா, சரி போகலாம் என்று பதிலளித்தார். கேரேஜுக்கு சென்றதும் மெக்கானிக், சார், சிறிது நேரத்தில் உங்கள் கார் சரி செய்யப்பட்டுவிடும் என்று கூறினார். டாடா ஐயா, சரி சரி செய்யுங்கள் என்று கூறினார். அப்போது அவரது பார்வை ஒரு டாடா நானோ காரின் மீது விழுந்தது. அந்த கார் மிகவும் துருப்பிடித்தது போல் இருந்தது. அப்போது அவர் யோசித்தார், அது 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவின் முதல் நம்பர் காராக இருந்தது. இப்போது அது குப்பை மையத்தில் இருக்கிறதே. இதை பார்த்து டாடா ஐயாக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. எனவே அந்த காரை கேரேஜ் உரிமையாளரிடம் வாங்குவது பற்றி பேசினார். கேரேஜ் உரிமையாளர், சரி சார், நீங்கள் இதை எடுத்துச் செல்லலாம் என்று கூறினார். அப்போது ஓட்டுநர், சார், இந்த காரை வாங்கி என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு டாடா ஐயா, மனிதர்கள் தங்கள் தேவைகள் நிறைவடைந்த பிறகு பழையவற்றை வீட்டை விட்டு வெளியேற்றி விடுகிறார். ஆகவே நான் இந்த டாடா நானோவை எடுத்து பகலிரவு உழைத்து புதிய தோற்றத்துடனும் புதிய மாடலுடனும் ஏராளமான அம்சங்களுடன் கூடிய ஒரு புதிய காரை உருவாக்குவேன் என்று கூறினார். இப்போது நண்பர்களே, ரத்தன் டாட்டா ஐயா இறந்துவிட்டாலும் அவர் டாடா நானோவின் புதிய மதிப்பை அறிமுகப்படுத்திவிட்டார். உங்களுக்கு ரத்தன் டாட்டா ஐயா பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.